தமிழ் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு பாருங்கள். காலை சாப்பாடு வெள்ளை ரவை உப்புமா, தக்காளி சத்து நல்லா கொஞ்சம் கலராக இருக்குது பாருங்கள். மீல் மேக்கர், சோயா, இது வந்து கொத்தவரங்காய் கூட்டு பொரியல், பச்சை பயிறு ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கோம், பீட்ரூட்டு சப்பாத்தி, ஒரு முட்டை. எங்களுக்கு காலை சாப்பாடு இன்றைக்கி இதாப்பா. இந்த சாப்பாடு தான் இன்றைக்கி காலையில் சாப்பிட்றோம் நாங்கள். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டோம்னா இதெல்லாம் குறையும். இந்த உப்புமா குறைச்சிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டோம்னா இது குறைஞ்சிரும். இது வெள்ளை ரவா உப்புமா இல்லைங்களா, அதனால் குறையும். பீட்ரூட்டு சப்பாத்தி போட்டிருக்கோம் பாருங்கள். அருமையான சாப்பாடு. இது மாதிரிக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சத்துள்ள உணவாக எடுத்துக்கிட்டால் தான் அந்த எதிர்ப்பு சத்து கிடைக்கும். அதனால கஷ்டப்பட்டனாலும் இப்படி கொஞ்சம் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.